بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழ்கிற வாழ்க்கை தான் உண்மையிலேயே நம் உயிரோடு வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம். அந்த நன்றியை நாம பல வழிகளில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இப்போ தொழுதோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். எப்படி? அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம். அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லி தான் நம்ம தொழுதோம். தொழுகையில குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதினோம். ஆரம்பமே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதுறோம். எல்லா புகழும் எல்லா நன்றிகளும் எல்லா உலகங்களையும் படைத்த அல்லாஹ்வுக்கே உரியது அப்படின்னு சொல்றோம். நம்முடைய வாழ்க்கையில நாம சாப்பிடுகிறோம், பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சாப்பிடுகிறேன். ஏன்னா அல்லாஹ் தான் இந்த உணவை கொடுத்தவன். சாப்பிட்டு முடித்த பிறகு என்ன சொல்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வர்ஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவ்வா. அப்படின்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்குத்தான் உரியது. அல்லதி அத்அமனி, அவன்தான் எனக்கு உண்ண கொடுத்தான், சாப்பிட கொடுத்தது அவன்தான். ஹாதா, இந்த உணவை, வரஸக்னிஹி, அவன்தான் எனக்கு இந்த ரிசுக்கை வழங்கினான். மின் கைரி ஹவுலின் வலா குவ்வா, என்னுடைய முயற்சியோ ஆற்றலோ சக்தியோ எதுவும் இல்லாமலேயே அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான். அப்போ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதை நம்ம சாப்பிட்டு முடித்த பிறகு கூட இந்த துஆவின் மூலம் நாம சொல்றோம். ஆனா சாப்பிடும்போது மட்டும் இல்ல, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி நடக்கிறது இருக்குதுல்ல, அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொல்லி கொடுத்தபடி வாழ்றது இருக்குதுல்ல, அது எல்லாமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. அதுல தொழுகை முறை மட்டும் இல்லை. இப்ப தொழுகிற முறை அப்படின்னா, இப்போ ஒருவர் கிப்லாவை முன்னோக்கி நிக்கணும், காபத்துல்லாவை நோக்கி தான் அந்த திசையில் இருக்க வேண்டும். மனதில் நாம நீயத் தீர்மானம் இருக்கணும், எந்த ரக்காய் தொழு, எத்தனை ரக்காய் தொழுகை, எந்த நேரத்து தொழுகை தொழ போகிறோங்கிற நினைவு நம்முடைய உள்ளத்துல இருக்கணும். அப்புறம் அல்லாஹ் அக்பர் என்று கைகளை தூக்கி தக்பீர் கட்டுகிறோம், ஓத வேண்டியதெல்லாம் ஓதுகிறோம். அப்புறம் ருக்கு, அங்க தஸ்பீஹ் சொல்றோம், சுப்ஹான ரப்பியல் அஸீம், மகத்தான என்னுடைய இரட்சகன் மிக பரிசுத்தமானவன் சொல்றோம். அப்புறம் நிலைக்கு வந்து அப்புறம் சஜிதா செய்கிறோம். சஜிதாவுல சுப்ஹான ரப்பியல் அலா, மிக உயர்ந்தவனாகிய என்னுடைய இரட்சகன் மிகவும் பரிசுத்தமானவன் அப்படின்னு புகழ்கிறோம். இப்ப பாருங்க, இந்த தொழுகை முறைகள்ல எல்லாம் முடித்து கடைசியில சலாம் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு தொழுது முடிக்கிறோம். இந்த தொழுகை அல்லாஹ்வோட ஏற்கப்படணும், அல்லாஹ் இதை கபூல் செய்யணும், இதற்கு அல்லாஹ்வோட கூலி கிடைக்கணும் நம்ம எதிர்பார்ப்போம் தானே. அப்படி இல்லாவிட்டா தொழுகைக்கு நிற்போமா? நிற்க மாட்டோம். உண்மையில யார் அல்லாஹ்விடம் கூலி கொடுக்கப்படணுங்கிறதையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டுங்கிறதையும் அல்லாஹ் படைத்தது அவனை வணங்கத்தான் அப்படிங்கிறதை உண்மையா நம்புறாரோ அவர் தான் என்ன செய்வார்? தொழுகை நேரத்துக்கு தொழுதுருவார். அந்த தொழுகையும் அல்லாஹ்வுடைய நபி சொல்லி கொடுத்த முறைப்படி தொழுவார். அப்படித்தானே? சரி, இந்த தொழுகை அல்லாஹ்வோட ஏற்கப்படணும்னு நினைக்கிறோம். அதற்காகத்தான் அந்த முறையெல்லாம் மார்க்கம் சொல்லி கொடுத்த முறைப்படி நாம செய்யணும். சரி, நாம சாப்பிடுற உணவு, அந்த உணவு சாப்பிட்டதும் அதிலும் நமக்கு கூலி அல்லாஹ்வோட கிடைக்க வேண்டும் அப்படின்னா என்ன செய்ய? கூலி எப்படி கிடைக்கும் அல்லாஹ்விடம்? நாம சாப்பிடுற உணவு விஷயத்துல முதல் விஷயம் ஹலாலானதை சாப்பிடணும். ஹலாலாக இல்லாத ஹராமான சம்பாத்தியத்துல வந்ததையோ அல்லது அந்த உணவே ஹராமானதாக இருந்து அல்லாஹ் தடை செய்த உணவு, இந்த உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்? ரத்தம் சாப்பிடக்கூடாது, பன்றி சாப்பிடக்கூடாது, அல்லாஹ்வின் பேர் சொல்லி அறுக்கப்படாத பிராணி அதை நாம் சாப்பிடக்கூடாது. இப்படிலாம் இருக்குது மார்க்கத்துல. இது இது சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. அப்ப அதையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பார்க்க ஹலாலாக இருக்கும், ஆனா சம்பாத்தியம் ஹராமானதா இருக்கும். அந்த ஹராமான சம்பாத்தியத்துல நம்ம சாப்பிடக்கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை அவங்களுடைய அடிமையாக இருக்கிற ஒருத்தர் ஒரு உணவுப் பொருள் தின்பண்டம் கொண்டு வந்து கொடுத்தார். அவர் கொடுத்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாயில் எடுத்து போட்டு சாப்பிட்டாங்க. பிறகு அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, இது எப்படி இவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்ட்டு. உடனே தன் அடிமையிடம் கேட்டாங்க, உனக்கு எப்படி இந்த உணவு கிடைச்சிச்சு? ஏன்னா அபூபக்கருடைய அடிமை தான் அவரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் எதையும் கொடுக்கணும். அப்போ இது யார் கொடுத்தது, எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னாரு, நான் முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடி, நான் உங்களுடைய அடிமையா வருவதற்கு முன்னாடி ஜாஹிலியா காலத்துல குறி சொல்லக்கூடியவனா இருந்தேன், ஜோசியம் பார்க்கக்கூடியவனா இருந்தேன். அப்போ ஒரு ஆளுக்கு நான் ஜோசியம் சொன்னேன், அது இப்ப பழிச்சிருச்சான். அவன் என்னை பார்த்து, நீ எனக்கு குறி சொன்ன, அதனால அது நிஜமா பழிச்சிருச்சு, ஆக உனக்கு இது என்னுடைய அன்பளிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னுடைய கூலி அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு கொடுத்தான். அதிலிருந்து தான் எனக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை சொன்னார். சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த உணவு ஹராமானது, ஹராமான சம்பாத்தியம், இதை எப்படி நான் சாப்பிடுறது, சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய விரல்களை வாய்க்குள்ள விட்டு இப்படி ஒரு குத்து குத்தி உடனே அடுத்து வாந்தி எடுத்துட்டாங்க. அப்ப முதல் விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது அவனுக்கு நன்றி செலுத்துறோம்னா அந்த நன்றி நம்ம சாப்பிடுகிற உணவுல கூட இருக்குது. எப்படின்னா, ஹலாலானதை சாப்பிடுவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, ஹராமானதை சாப்பிடுவது அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டத்தனமா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் தடை செய்ததை எப்படி நம்ம சாப்பிடுறது அப்படின்னு. அப்ப நம்ம சாப்பிடுற உணவு ஹலால் தானா அப்படிங்கிறதுல கவனமா இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், சாப்பிடுகிறோம், பிஸ்மில்லா சொல்லணும். ஏன்னா அல்லாஹ்வை நினைக்கணும், அல்லாஹ் மறக்க கூடாது, அவன் தானே கொடுத்தான் அப்படிங்கிறது. ரசூலுல்லாவுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் சாப்பிட்றாரு. அவருடைய கை தட்டுல அங்க இங்கு கை எங்கெங்க ஒரு முறை இல்லாம சாப்பிட்றாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா குலாம், சிறுவனே, சம்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை சொல்லி சாப்பிடு, பிஸ்மில்லா சொல்லு. வகுல் பி யமீனிக், உன்னுடைய வலது கையை கொண்டு சாப்பிடு. வகுல் மிம்மா எலிக், உன்னுடைய தட்டுல உனக்கு பக்கத்துல இருக்கிறதுல இருந்து சாப்பிடு. அப்படின்னு என்ன மூணு ஒழுக்கங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கவனத்துல கொள்ளுங்க. முதலாவது அல்லாஹ்வின் பெயரை சொல்லி சொல்லி சாப்பிடுறது. ரெண்டாவது வலது கையால சாப்பிடுறது. இது சாப்பிடுறதுக்கு அங்க ரசூலுல்லாஹ் சொன்னாலும் குடிக்கிறது வலது கையில தான் குடிக்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, ஷைத்தான் தான் இடது கையால் சாப்பிடுவான், ஷைத்தான் தான் இடது கையால் குடிப்பான் அப்படின்னா. அப்போ ஒருத்தர் சாப்பிடும்போது இடது கையில சாப்பிட்டாலோ அல்லது இடது கையால குடித்தாலோ அதோடைய சக்தி எல்லாம் யாருக்கு கிடைக்கும் கேட்டா ஷைத்தானுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மோட ஒரு ஷைத்தான் இருக்கிறான், அவனுக்கு தான் கிடைக்கும் அந்த சக்தி. அப்போ சாப்பிடுவது ஹலாலானது இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும். எப்படி தொழுகை முறையா தொழுதா அல்லாஹ்வோட ஏற்கப்படணும்னு நினைக்கிறோம், அதே மாதிரி நம்ம சாப்பிடுறதுக்கு கூலி அல்லாட்ட கிடைக்கணும்னா அதுவும் இப்படித்தான் ஏற்கப்படும். எப்படி சாப்பிடுறது? அல்லாஹ்வின் பேரை சொல்லி சாப்பிட்டு வலது கையால் சாப்பிடுறது, வலது கையால் குடிக்கிறது. பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா வலது கையால் குடிக்கிற நேரத்துல மட்டும் இடது கையை பயன்படுத்துறாங்க. என்னன்னா அந்த டம்ளரை பிடிச்சி அதுல எல்லாமே சாப்பிட்ற கையில இருக்கிறதெல்லாம் அந்த உணவு, அந்த சாப்பாடு, அதுல இருக்கிற கையில இருக்கிற சாம்பார், இதெல்லாம் ஒட்டிக்குமே நினைக்கிறாங்க. அது ஒட்டுறது அசிங்கமா இல்ல அது அருவருப்பானதா? இல்ல. அந்த டம்ளர் இவ்வளோன்னு தான் இருக்குது, இவ்வளோன்னு இருக்குது, 4 விரல் அளவுக்கு இப்படி பிடிக்கிற அளவு இருக்குது. ஆனா நம்ம சாப்பிட்ற தட்டு இருக்குல்ல, அது பெருசா டம்ளர் பெருசா சொல்லுங்க? சாப்பிட்ற தட்டு பெருசா டம்ளர் பெருசா? தட்டு பெருசு. இந்த தட்டு கழுவப்படுதா இல்லையா?
அந்த தட்டுல இன்னொருத்தர் சாப்பிடலாமா இல்லையா? ஒரு முஃமினுடைய எச்சில் ஒரு காலம் அசுத்தம் இல்லை. நீங்க சாப்பிடுறது தட்டுல நான் சாப்பிடலாம். உண்மையிலே பார்த்தா உலகத்துக்கு நாம தான் ஒன்று சேர்ந்து ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறோம்னு தெரியும். சகன் சாப்பாடுங்கிறது ஒரு சகன்னாவே தட்டுன்னு தான் அர்த்தம். எப்படி சகன் அப்படின்னு சொன்னாலே அரபில தட்டு. ஆனா நம்ம சகன் ஒண்ணு நமக்கு என்ன ஞாபகம் வருது? எப்படி இருக்கும் அந்த தட்டு? எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும்னு நினைக்கும். ஏன்னா நாம அந்த சகன் சாப்பாடு சொன்னா ஒரு பெரிய தட்டு வச்சு சாப்பாடை கொட்டி எல்லாரும் 4 பேர் 5 பேர் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அப்ப அங்க கை வைக்கப்படுறதுல ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அங்க அதாவது முஸ்லீம் மட்டும் இல்ல, முஸ்லீம் அல்லாதவர் நம்மோடு சாப்பிட்டா கூட அதனால ஒரு காலம் நம்முடைய சாப்பாடு அசுத்தம் ஆகாது. அப்போ இன்னும் சொல்ல போனா ஒரு விலங்கு, உதாரணம் ஒரு பிராணி, எப்படி பூனை, பூனை நம்முடைய நம்ம சாப்பிடுற சாப்பாட்டோட வந்து பூனை வாய் வைக்குது. அதே உணவு நாம சாப்பிடலாம். பூனை வாய் வைத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூய்மையானதான்னு சொன்னாங்க. பூனை வாய் வைத்த தண்ணீரும் குடிக்கலாம், பூனை வாய் வைத்த பாலும் குடிக்கலாம், அது சாப்பிடுது. என்ன நாய் நமக்கு கூட, நாய் வாய் வச்சது நம்ம சாப்பிட முடியாது. ஓகேயா? அந்த பாத்திரத்தையும் நம்ம கழுவணும், 7 முறை கழுவணும். 7வது தடவை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மண்ணை போட்டு கழுவுங்கன்னு சொன்னாங்க, மண்ணை போட்டு தேய்க்கணும் அப்படின்னா. அப்போ பூனை வாய் வைத்தாலும் கூட நாம வந்து அது சுத்தமானதுதான். மனிதர்கள் வாய் வைக்கிறதுனா அசுத்தமாகாது. அப்ப சாப்பிடுற தட்டு அவ்வளவு பெரிய தட்டு கழுவப்படுது, அது அசுத்தம், அது ஒரு அருவருப்பானதும் இல்லை, அது பார்க்கறதுக்கு அருவருப்பானதும் இல்லை, அது எடுக்கிறதுக்கு அருவருப்பானதும் இல்லை. உண்மையா இல்லையா? அப்போ வலது கையால் நாம வந்து குடிச்சிட்டா டம்ளர்ல அப்பிக்கிறதுங்கிறது அது ஷைத்தான் என்ன செய்யறான், நம்ம மைண்ட்ல ஒரு நம்பிக்கையை போட்டுட்டான். ஒரு டம்ளர் பார்க்க அது இன்னொருத்தர் அதுல கை வைக்கணும்னா அந்த இடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது, பளபளன்னு இருக்கணும். உண்மையில அப்படின்னா திரும்ப கழுவி கொள்ளலாம், அல்லது அதுல இன்னொருத்தர் கை வச்சாலும் அவரு சாப்பிடுற கையை வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அவரு சாப்பிட்றவரா இருந்தாருன்னா என்ன செய்வார்? அவரு அந்த கையை வைக்கலாம் இல்லையா? ஏற்கனவே அந்த கையில பட்டிருக்கும். திரும்ப இவர் சாப்பிடுற கை தானே, அந்த கையில தான் இவர் சாப்பிட போறாரு. அவர் அதே கையில திரும்ப கையில அந்த டம்ளரை பிடிக்கிறதுனால அது உடனே அசுத்தமானதா? இல்லவே இல்லை. ஆனா நம்முடைய மைண்ட்ல சைத்தா எப்படி போட்டான்னா அது அசுத்தமானது, அருவருப்பானது, ஆகவே அது அப்படி செய்யக்கூடாது. உடனே இடது கையில பிடிக்க வைக்கிறான், இடது கையிலேயே குடிக்க வைக்கிறான். இன்னும் சில நேரத்துல இடது கையில பிடிச்சுக்கிட்டு நம்மை நம்ம ஏமாத்திட்டு வலது கையை கொண்டு போய் ரைட் ஹேண்டை இப்படி முட்டு கொடுப்போம். உண்மையில பிடிச்சிருக்கிறது எது? பிடிச்சிருக்கிறது எது? லெப்ட் தான் பிடிச்சிருக்குது. இடது கையால் நம்மை ஏமாற்றிக் கொள்றோம். ஏன்னா இப்படி கை வச்சிருக்கிறவர் குடிக்கும் போது எங்க கை எடுங்க, கை எடுங்கன்னா எந்த கை எடுப்பாரு? இந்த கையை எடுக்கணும். ஏன்னா குடிக்கிறவர் இந்த கையில தானே குடிக்கிறாரு.
இந்த கையில தான் பிடிக்கிறார். இது எடுத்தா இவன் பிடிக்க முடியுமா? அப்ப இந்த கை எடுத்தாருன்னா பிடிச்சிருக்கிற எந்த கை? இடது கை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் தான் இடது கையால் குடிப்பான்ங்கிறாங்க. இது நமக்கு மத்தியில இந்த விழிப்புணர்வு இல்லை, அவேர்னஸ் இல்லை. அதனால நாம அலட்சியமா இருக்கிறோம். பல நேரத்துல மத்தவங்க பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவே நம்ம செய்யறோம். உண்மையிலே அப்படிதான். அதெல்லாம் உங்களுக்கு சங்கடமா இருந்தா தண்ணீர் சாப்பிட்டு முடிக்கிறவங்க தண்ணீர் குடிக்காதீங்க, சரியா? சில நேரத்துல எங்கேயாவது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஹோட்டல்ல சாப்பிடும்போது அவங்க தடுக்கவே செய்வாங்க. சில சில இடங்கள்ல ரொம்ப ரேர் தான். அந்த மாதிரி எல்லா இடங்களும் ஹோட்டல்ல அதெல்லாம் தடுக்கிறது இல்லை. ரேரா தடுக்கிறாங்கன்னா கூட அப்படியே தண்ணியை வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தண்ணீர் பிஸ்மில்லான்னு சொல்லி குடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப பாருங்க, ஷைத்தான் இடது கையால குடிக்க வைக்கிறதை கொண்டு அவனுக்கு அந்த சக்தி கிடைக்குது. ரசூலுல்லாஹ் மூணாவது சொல்றாங்க, உங்களுடைய தட்டில் ஓரத்தில் உங்களுக்கு பக்கத்தில் மிம்மா எலிக், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதிலிருந்து சாப்பிடுங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்னன்னா, தட்டு அல்ல கையை வந்து அங்க இங்க போட்டு குழப்பக்கூடாது. அங்க முன் அந்த பக்கம் இருக்கிறது எடுக்கணும், நடுவுல இருந்து எடுக்கிறது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கி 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 எடுக்கணும். இப்படிலாம் சாப்பிட்டாலே நம்ம சாப்பாடை சிந்தாம சிதறாம முறையா ஒழுங்கா சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்படி சாப்பிடும்போது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு சாப்பாடை வச்சுக்கணும். பாருங்க, விருந்து இங்கேன்னு இல்லை, நம்ம பல இடங்கள்ல நம்ம நடக்கிறது என்ன, முஸ்லீம்கள் தான் சாப்பிட்றோம். நான் அன்னைக்கு கூட சொன்னேன். ஆனா சாப்பிட்டு முடிச்ச பிறகு இடங்கள் எவ்வளோ சோற்று பருக்கைகள் வீணாக்கி சாப்பாடு வீணாகிறதோட இன்னொரு பக்கம் கொட்டுறாங்க. எவ்வளவு பேர் கொட்டுறாங்க, அது பாவம். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் குடியுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள், வீணாக்காதீர்கள் அப்படிங்கிறான். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமா அல்லாஹ் விரயம் செய்யக்கூடியவர்களை வீணாக்குபவர்களை நேசிக்க மாட்டான். இப்போ நம்ம அல்லாஹ்வோட நாம சாப்பிடுற சாப்பாடு விஷயத்துல கூட இந்த சுன்னா கபூல் ஆகணும், இந்த ஒரு அமலா நற்செயலா கபூல் ஆகணும்னா இதையெல்லாம் சகோதரர்களை கவனத்தில் கொள்ளணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சாப்பாடை குறைவா வச்சு சாப்பிடுங்க, தேவைன்னா கூட இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு கேளுங்க. வைக்கிறவங்களும் முதல்ல குறைவாவே வைங்க, வீணாகாம பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா வீணாகிறத விட அந்த உணவு வெளியில எத்தனையோ பேருக்கு கொடுக்கலாம் இல்லையா, அந்த நன்மை கூட கிடைக்குமே. ஒருத்தர் நான் வீணாக்க கூடாது மத்தவங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்கா குறைச்சு சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வீணாக்க கூடாதுங்கிறக்கா குறைச்சு சாப்பிட்டாலும் நன்மை. இன்னொன்று இல்ல மற்றவங்களும் சாப்பிடணும் அப்படிங்கிற குறைச்சு சாப்பிடறாருன்னே வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன அந்த நன்மையும் அவருக்கு தானே. அப்போ இப்படி சாப்பிட்டால் ஒருத்தர் மற்றவர்கள் சாப்பிட்ட நன்மையும் அடையலாம். இந்த இடத்துல இதை நோட் பண்ணுங்க, இதை கவனத்தில் கொள்ளுங்க. இதான் நான் கடைசியா சொல்ற பாயிண்ட். நீங்கள் நாம் சாப்பிடும்போது வீணாக்கவில்லை என்றால் அந்த உணவு மற்றவர்களுக்கு சாப்பாடாகும், உண்மைதானே? அப்போ அந்த சாப்பாடை அவர்கள் சாப்பிட்ட நன்மைக்கு யார் காரணமா இருப்போம்? வீணாக்காத நாம் தானே, வீணாக்காத நாம் காரணம் தானே. அப்ப அல்லாஹ்வோட அது கூலி இருக்குமா இல்லையா? நிச்சயமா கூலி இருக்குது. எந்த அளவுக்கு கேட்டா மனிதர்களே சாப்பிடல, வெறும் பூனையோ நாயோ சாப்பிட்டுச்சுன்னே வச்சுக்கோங்க, மிஞ்சி மிஞ்சி மீதம் ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. என்ன உயிர் ஜீவராசிகள் அந்த உயிர் ஜீவராசிகளுக்கு கொடுக்க தான் போறோம்னு வச்சுக்கோங்க. அந்த உயிர் ஜீவராசிகள் சாப்பிட்டால் கூட நம்ம வீணாக்கலைகள் இல்லையா, அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த நன்மை சாப்பிடுற நமக்கு மட்டும் இல்ல, சாப்பாடு வைக்கிறவங்க கிடைக்கும். சாப்பாடு வைக்கும் போது வீணாகுவதற்கு சாப்பாடு பரிமாறக்கூடியவர்கள் காரணமா இருந்தா அவங்களுடைய அந்த தவறு கூட காரணமா அந்த உணவு வீணாகுவதற்கு காரணமாயிரும். அப்போ சாப்பாடு பரிமாறுகிறவர்களும் சாப்பிடுகிறவர்களும் இதுல கவனமாக உணவு வீணாகக்கூடாதுங்கிறத கவனத்துல வச்சுக்கிட்டா அந்த நன்மை பரிமாறுகிறவர்களுக்கும் கூடுதலா கிடைக்கும், அதே மாதிரி சாப்பிடுகிறவர்களுக்கும் கூடுதலா கிடைக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆகவே இன்ஷா அல்லாஹ் சாப்பிடுவது ஒரு நல்ல அமல். அல்லாஹ்விடம் நன்றி செலுத்தி சாப்பிடுறது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நாம் நிறைவு செய்யறோம் அதையும். அப்போ அதுக்கு அல்லாஹ்வோட கூலி கிடைக்கிற மாதிரி சாப்பிடணும். கவனத்துக் கொள்ளுங்களேன். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவின் அடிப்படையில் சாப்பிடக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக.